வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran irs. வாழ்க்கை துணைநலத்தில் ரெண்டாவது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான குறள் பார்த்தீங்கன்னா, பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பு எனும் திண்மை உண்டாக பெறின். ஒரு ஆணுக்கு ஒரு கற்பு நெறி இருக்கிற மனைவியை தவிர ஒரு பெரிய பெருமையே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கொடுக்குறார். வாழ்க்கை துணை நலம் சொல்லிட்டு மனைவியை பற்றி சொல்லும்போது மனைவி தான் இந்த குடும்பத்துக்கு அச்சாரம்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த மனைவி எப்படி இருந்தால் வாழ்க்கை இருக்கும், இல்லை கணவன் இருப்பான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் இந்த குறள் வருது. இந்த கற்பு அப்படிங்கிறது ரொம்ப ஹைலி ஒரு டிஸ்கஸ்டு, டிபேட்டட், டிஸ்பியூட்டட் சப்ஜெக்ட் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில். ஒரு ரொம்ப பாப்புலரான நடிகை வந்து கற்புனா என்னன்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்தோடனே அவங்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு. இப்போ கற்பை பல டைமென்ஷனில் சொல்கிறோம். இப்போ கற்பு வந்து ஒன்லி பெண்களுக்கு மட்டுமானதா அப்படின்னா அது ஆண்களுக்குமானது அப்படின்னு ஒரு கலாச்சார பார்வையாளர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பெண்களுக்கு மட்டுமானதான் கற்பு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வரைக்கும் இந்திய சமுதாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம். ஆண்களுக்கு அது பேரளவில் இருக்கிறது. எனக்கு தெரிந்து அந்த கற்புல சந்தேகப்பட முடியாத ஒரே ஆணாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஒருத்தர் தான் இருக்கார். அதுக்கப்புறம் வந்த எல்லாத்துக்கும் மேலேயும் ஒரு அந்த விஷயத்தில் பேசக்கூட முடியாத அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ கற்பு அப்படிங்கிறது உடல் சார்ந்ததா அப்படின்னா நம்ம சமுதாயம் உடல் சார்ந்ததாக அதை பார்க்குது, ஆனால் அது மனம் சார்ந்தது அப்படிங்கிறதான் ஐடியாலஜிக்கல் பீப்புள் பார்க்குறது. ஸோ உடல் சார்ந்ததுன்னா ஒரு பெண் பலவந்தப்படும் பொழுது அவர் கற்பழிக்கப்படுறான்னு நம்ம எழுதுறாங்க புத்தகத்தில், செய்திகள் எழுதுகிறோம். அப்போ அந்த கற்பழிப்பு வந்து உடல் சார்ந்தாயிடுது. அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு உறவுல விருப்பம் இல்லாவிட்டாலும் அவள் கற்பழிக்கப்படுகிறது அப்படிங்கிற அர்த்தம் வரும்பொழுது இது உடல் சார்ந்தாயிடுது. ஆனால் இது வந்து ஒரு மனம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதான் நம்ம இதிகாசங்களும் புராணங்களும் அடுத்து வர்ற நாவல்கள், இன்னைக்கு இருக்கிற நாவல்களும் கதைகளும் சொல்கிற விஷயம், வாழ்க்கையில் இருக்க தத்துவங்கள் சொல்கிறதும் மனம் சார்ந்தது தான். ஸோ ஒரு ஒரு பலவந்தப்படும் போது ஒரு பெண் கற்பழிக்கப்படுவதில்லை. இதுதான் மகாத்மா காந்தியும் ஃபீல் பண்ணுற விஷயம். ஆனால் மனம் சார்ந்தது அப்படிங்கிறது ஆதி காலத்திலேருந்து இது எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கணவன் மனைவிங்கிற உறவு வந்து உலகம் முழுக்க எல்லா சமுதாயங்களும் இருந்த ஒரு ஒற்றுமையான விஷயம். அதாவது எல்லா சமுதாயங்களும்னா ஆப்பிரிக்காவில் இருந்த ட்ரைபலாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவில் இருந்த ட்ரைபலாக இருக்கட்டும், அமெரிக்காவில் இருந்த ட்ரைபலாக இருக்கட்டும், இந்தியாவில் இருந்த ட்ரைபல்ஸு, இவங்கெல்லாம் யாரும் யாரையும் பார்த்து கொள்ளாத காலங்கள் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலும் சமுதாயம் ஒரு கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த போதும் மாலை நேரத்தில் வந்து ஒரு க ஒரு ஆணும் பெண்ணும் மட்டும் தனியாக ஒரு உறவை உருவாக்கி கொள்வது, அதே ஆணும் பெண்ணும் அடுத்த நாளும் அடுத்துக்கு அடுத்த நாளும் தொடர்ந்து மீட் பண்ணுவது, வேற யாருடையும் உறவு வைத்துக் கொள்ளாது, இந்த உறவு வைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிறது தான் ஒரிஜினலான மேரேஜ் சிஸ்டம். ஸோ அந்த மேரேஜ் சிஸ்டத்தில் வர்ற விஷயம் வந்து ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியமாக பிற்காலத்தில் போக போக அந்த நம்பிக்கை ஏன் அதிகமாக தேவைப்படுகிறதுனா, நான் எப்பயுமே ஃபீல் பண்ணுவேன், பெண் வந்து தன்னோட நிறைய சுகங்களை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுறது காரணம் இந்த ஆணை இந்த குடும்பம் அந்த கலாச்சாரத்துக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும். ஏன்னா இவனுடைய ஆணோட மனது பெண்ணோட மனதை விட அதிகமாக அலைப்பாயக்கூடிய இயல்பு இருக்கிறது. அப்போ என் நான் வந்து எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் சாக்ரிஃபைஸ் பண்ணி உனக்காக நான் பண்ணுறேன், நீ இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய நம்ம வாழ்க்கையில் பார்க்கிற ஒரு யதார்த்தமாக பார்க்கிறோம். ஸோ இதில் கற்பு அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க ஒரு நம்பிக்கை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மனம் சார்ந்தது, உடல் சார்ந்தது இல்லை. ஸோ திருவள்ளுவர் கற்புன்னு சொல்லும்போதும் அதை நாம் மனம் சார்ந்ததாக ஒரு நம்பிக்கையாகத்தான் பார்க்க வேண்டும். அந்த பெண் ஒரு மிகப்பெரிய வெல்விஷராக இருக்கிறார் அந்த ஆணுக்கு, அதாவது அந்த மனைவி கணவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெல்விஷராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் சொல்கிற கருத்தாக இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து உடல் சார்ந்து போனீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி உறவு வைத்தவள் கற்பை இழந்து விட்டாளா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கல்யாணத்துக்கு அப்புறம் உறவுகளை தாண்டிய உறவுகள் வரும்பொழுது அதில் கற்பை இழந்தாளா இருக்காளா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அதை உடல் சார்ந்த ஒரு உணர்வாக பார்க்கும் பொழுது இருக்கிற பிரச்சனை. ஆனால் சமுதாயம் கண்டிப்பாக இதை உடல் சார்ந்துதான் பார்க்கிறது. இதையும் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்கள் வந்து இதை மனம் சார்ந்து பார்க்க பழக வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த குறளில் valluvar சொல்கிற ஒரு எண்ண ஓட்டமாக நான் பார்க்கிறேன்.